அயோத்தியா காண்டம் கதைச்சுருக்கம் பகுதி ஒன்று. முதலாவதாக வரும் மந்திர படலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாம். தயரதன் மிகுந்த மகிழ்ச்சியோடு அயோத்தி மாநகரில் வாழுகின்ற நாளில் ஒரு நாள் தன் செவியின் அடிப்புறத்தே கருநிறம் மாறி வெண்ணிறம் அடைந்த ஓர் ரோமத்தை கண்டான். அவ்ரோமம் அவனுக்கு நாட்டினை மகனுக்கு அளித்து நினைத்ததற்கரிய தவம் செய்ய வேண்டிய முதுமை பருவம் வந்துவிட்டது என்று ரகசியமாக காதில் சொல்வது போல் தெரிந்தது. அறுபதினாயிரம் ஆண்டுகள் ஆண்டு வந்த அப்பேரரசன் தனக்கு முதுமை வந்திருப்பதை அப்பொழுது அறிந்தான். உடனே மன்னவன் தயரதன் தன்னுடைய ஆலோசனை மண்டபத்திற்கு சென்றான். ஆலோசனை செய்வதற்குரிய அமைச்சர்களை மட்டும் வர செய்தான். மும்மூர்த்திகளோடு நான்காவது மூர்த்தி என எண்ணப்படுகின்ற வசிஷ்டமா முனிவரும் அங்கு வந்தார். அனைவரையும் வரவேற்ற மன்னவன் தயரதன், சூரிய குலத்தில் தோன்றிய நான் உங்கள் ஒத்துழைப்போடு நல்லாட்சி செய்து வந்துள்ளேன். எனக்கு இப்பொழுது முதுமை பருவம் வந்துவிட்டது. இனியும் என்னால் அரச பாரத்தை தாங்க முடியாது. பெறற்கரிய யாகதிகளையெல்லாம் செய்து அரிதில் பெற்ற என் மகன் ராமபிரானுக்கு திருமுடி சூடிவிட்டு நான் தவம் செய்ய போகலாம் என்றிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள் என்றான். அரசனின் அறிவிப்பினை கேட்ட அமைச்சர்கள் ஒரு புறம் பண்புகளில் உயர்ந்த ராமபிரான் அரசனாக போகிறானே என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். மறுபுறம் நல்லாட்சி செலுத்திய தயரதன் ஆட்சி பொறுப்பிலிருந்து விலகுகிறானே என்று வருத்தம் அடைந்தார்கள். ஆக அவர்கள் நிலை இரண்டு கன்றுகளுக்காக இரங்கும் தாய்ப்பசுவின் நிலை போன்று இருந்தது. என்றாலும் தயரதனின் கருத்தை அவர்கள் ஏற்றனர். அமைச்சர்களின் மனக்கருத்தை உணர்ந்த வசிஷ்ட முனிவர் அரசனை நோக்கி, பேரரசே, பெருமை குணங்களுடைய ராமபிரானை மகனாக பெற்றதால் நீயே சிறந்தவன் ஆனாய். இனி உனக்கு எந்தவித குறையும் இல்லை. திருமாலே ராமபிரானாக அவதரித்துள்ளான் என்றே சொல்ல வேண்டும். அவன் திருப்பெயரை சொன்னாலே துன்பம் விலகும். ஆதலால் உன் எண்ணப்படி ராமபிரானிடம் ஆட்சி பொறுப்பை விட்டு தவத்தை மேற்கொள்ளலாம் என்று கூறினார். அதை கேட்ட தயரதன் ராமபிரான் மிதிலையில் வில்லை ஒடித்த நாளை விட, ராமபிரானின் பரசுராமன் தோல்வியடைந்த நாளை விட பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தான். உடனே தன் தேர்ப்பாகன் சுமித்திரனிடம் ராமனை அழைத்து வருமாறு தயரதன் கட்டளையிட்டான். சுமித்திரனும் அழகிய தேரில் ஏறி ராமபிரானது திருமாளிகைக்கு சென்று தயரதன் கட்டளையை கூறினான். ராமனும் லக்குவனும் அதே தேரில் ஏறி தயரதன் ஆலோசனை மண்டபத்திற்கு வந்தனர். ராமபிரான் முதலில் வசிஷ்டமா முனிவரையும் பின்னர் தன் தந்தை தயரதனையும் வணங்கினான். தயரதன் மிகவும் மகிழ்ச்சியோடு அவனை தழுவி கொண்டான்.
பின்னர் ராமபிரானை நோக்கி, மைந்தனே, நான் இதுவரை பூமி பாரத்தை தாங்கியதால் உடல் இளைத்து முதுமையை அடைந்து விட்டேன். இனி அரச பாரத்தை என்னால் தாங்க முடியாது. உயர்ந்த பெருமை மிக்க சூரிய குலத்தில் தோன்றிய என் சொல்லை மறுக்காமல் திருமுடி புனைந்து அரச பாரத்தை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். அரசாட்சியை ராமபிரான் விரும்பவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. நொதுமலனாய் நின்ற அப்பெருமான் தந்தை சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற காரணத்தால் ஆட்சி பொறுப்பை ஏற்க உடன்பட்டான். தயரதனும் வசிஷ்டமா முனிவரும் மற்றவர்களும் பெரிதும் மகிழ்ந்தனர். அதன் பின் தயரதன் தான் ராமபிரானுக்கு முடிசூட்டப் போவதாக அவையில் அறிவித்தான். அனைத்து அரசர்களையும் அயோத்திக்கு வருமாறு ஓலை அனுப்பினான். வசிஷ்டமா முனிவரிடம் முடிசூட்டி விழாவிற்கு ஏற்பாடுகளை செய்யுமாறு கூறினான். ஜோதிடர்களிடம் கருத்தை கேட்டான். அவர்கள் மறுநாளே ராமபிரானுக்கு முடிசூட்டலாம் என மன்னவனும் ஏற்றுக்கொண்டு வசிஷ்டரிடம் நாளையே முடிசூடும் நாள், ஆகையால் அதற்கேற்ற ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று கூறினான். பின்னர் தன் இருப்பிடம் சார்ந்தான். பின்னர் வசிஷ்டமா முனிவர் ராமபிரானை திருமால் திருக்கோவிலுக்கு அழைத்து சென்றார். இறைவனை வழிபட செய்தார். புண்ணிய நீராடினார். பின் தர்ப்பை புல்லில் அமர வைத்தார். செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் செய்து முடித்தார். முடிந்த விவரத்தை மன்னனிடம் தெரிவிக்க அவன் மனமகிழ்ந்து நகரை அலங்கரிக்குமாறு கட்டளையிட்டான். அரசனுடைய கட்டளையை வள்ளுவர்கள் முரசறைந்து தெரிவித்தனர். நகர மக்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். நகரை கண்டோர் வியக்கும்படி அலங்கரித்தனர். நகரம் முழுவதும் மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த காலத்தில் ராவணன் செய்த தீமைகள் எல்லாம் ஒரு வடிவத்தை பெற்றது போல திகழும் கொடிய மனம் கொண்ட கூனி என்னும் மந்தரை வெளியே வந்து பார்த்தபொழுது ராமபிரானுக்கு மறுநாள் முடிசூட்டு விழா நடக்கப் போவதை அறிந்தாள். கோபம் கொண்டாள். ராமன் குழந்தையாய் இருந்த பொழுது தன் முதுகின் மீது வில்லுருண்டையை எறிந்து விளையாடிய நிகழ்ச்சி அவள் நினைவில் நிழலாடியது. மனம் பதைத்தாள். பழி தீர்க்க எண்ணினாள். உடனே கைகேயியின் மாளிகைக்கு சென்று உறங்கிக் கொண்டிருந்த அவளை எழுப்பினாள். துயிலிலிருந்து எழுந்த கைகேயியை பார்த்து, நாகம் விழுங்கும் அளவும் உணராது ஒளி வீசும் முழுநிலவினைப் போல உனக்கு வருகின்ற பேராபத்தினை உணராது உறங்குகின்றாயே என்று மந்தரை கூறி அவளை சீண்டினாள். அதற்கு கைகேயி, வேதமே என விளங்கும் ராமபிரானை மகனாக பெற்ற எனக்கு துன்பம் வருமா என்று கேட்டாள். உடனே மந்தரை, உன் நன்மையெல்லாம் அழிந்தது, செல்வமும் அழிந்தது. தன் அறிவினால் கோசலை உயர்வாழ்வு பெற்றாள். ஆடவர் நகையுற ஆண்மை மாசூர தாடகை என்னும் தையலாளை கொன்ற ராமபிரானுக்கு நாளை திருமுடி சூட்டப் போகிறார்கள். இதுவே கோசலைக்கு வந்த உயர்வாழ்வு என்றாள்.
ராமபிரான் முடிசூடப் போகிறான் என்பதைக் கேட்ட கைகேயி பெரிதும் மகிழ்ச்சியடைந்து நல்ல செய்தி சொன்ன கூனிக்கு அழகிய மணிமாலை ஒன்றை பரிசாகத் தந்தாள். கூனி மிக்க சினம் கொண்டு அம்மாலையை தரையில் வீசி எறிந்தாள். அறிவு இல்லாதவளே, கோசலை கெட்டிக்காரி, தன் மகன் ராமனுக்கு பட்டம் கட்டும்படி செய்துவிட்டாள். உன் பிள்ளை பரதன் இனி காட்டிற்குத்தான் போக வேண்டும். இனி நீ வறுமையை அடைவாய். எல்லா பெருமைகளையும் இழந்து தவிக்கப் போகிறாய். பல கேடுகள் உன்னை சூழ்ந்திருக்கும் இச்சமயத்தில் மிக்க மகிழ்ச்சியுடன் இருக்கின்றாயா? இது தகுமா என பல்வேறு இடித்து கூறினாள். கூனி இவ்வாறு பேச பேச கைகேயிக்கு கோபம்தான் எழுந்தது. இந்த குலத்திற்கு குற்றம் உண்டாக்கும்படி என்ன பேச்சு பேசிவிட்டாய்? நீ எனக்கோ என் மகனுக்கோ நன்மை செய்யவில்லை. இதனால் உனக்கும் நன்மை இல்லை. நீதி அல்லவும் நெறிமுறை அல்லவும் நினைத்தாய். ஆகலின் அடங்கி கிடப்பாய் என எதிரில் நிற்காதே என்றாள். ஆனாலும் கூனி மனம் தளரவில்லை. உன்னுடைய தோழியான நான் உனக்கு ஏற்றதைத்தான் சொல்வேன். நீ தந்தை கேயனை பகைவர் எதிர்த்து போரிட வந்தால் ராமபிரான் உன் தந்தைக்கு உதவி செய்ய வருவானா? ராமபிரான் பட்டத்தை ஏற்றதும் ஜனகன் தன் மருமகன் ராமபிரானின் உதவியைக் கொண்டு உன் தந்தையின் நாட்டை அபகரிக்க முயல்வான். அப்பொழுது நீ என்ன செய்ய முடியும்? ராமனுக்கு பிறகு அவன் மகனுக்குத்தான் ஆட்சி போகுமே தவிர பரதனுக்கு கிடைக்காது. நீ உனக்கும் உன் மகனுக்கும் உன் தந்தைக்கும் துன்பத்தையே தேடித் தருவாய் என்று பலவாறு கூறினாள் அக்கூனி. அரக்கர் செய்த பாவமும் ஏனையோர் செய்த தருமமும் அந்தணர் இயற்றிய தவமும் தேவர்கள் பெற்ற வரமும் கைகேயியின் உள்ளத்தை தலைகீழாக மாற செய்தது. ஆகலின் கூனி சொன்னது சரியே என எண்ணினாள் அவள். என் மகன் பரதனுக்கு அரசுரிமை கிடைக்க என்ன வழி என்று கேட்டாள். அதற்கு கூனி, சம்பராசுர போரில் உதவி செய்த உனக்கு உன் கணவன் உவந்து அளித்த இரு வரங்களை இன்று கேள். ஒன்று பரதன் நாடாள வேண்டும். மற்றொன்று ராமபிரான் பதினான்கு ஆண்டுகள் காடாள வேண்டும் என்று பரதனுக்கு அரசுரிமை கிடைப்பதற்குரிய உபாயங்களை கூறினாள். நல்ல உபாயத்தை சொன்ன கூனியை கைகேயி பல பல பாராட்டி தக்க பரிசுகள் தந்தாள். கூனியும் மகிழ்ச்சியுடன் பெற்று கொண்டு தன் இருப்பிடம் சேர்ந்தாள். கூனி சென்றதும் கைகேயி தன் கூந்தலை விரித்து கொண்டாள். மேகலை முதலான அணிகலன்களை அறுத்து எறிந்தாள். நெற்றி பொட்டை அழித்தாள். அவள் தன்னை அலங்கோலப்படுத்தி கொண்டு தவ்வை என தரையில் விழுந்து கிடந்தாள்.
திருமுடி சூட்டு விழா செய்தியை கைகேயிக்கு சொல்ல தயரதன் பெருமகிழ்ச்சியுடன் அங்கு வந்தான். கைகேயி இருந்த நிலையை கண்டான். திடுக்கிட்டான். அவளை தன் இரு கரங்களாலும் எடுக்க முனைந்தான். ஆனால் அவளோ நழுவி கீழே விழுந்தாள். உனக்கு என்ன துன்பம் உண்டானது? அதை போக்குகிறேன். உனக்கு என்ன வேண்டும்? வள்ளல் ராமபிரான் மீது ஆணையாக தடையின்றி தருகிறேன் கேள் என்றான். எதிர்வரும் ஆபத்தை அறியாமல். உறுதிமொழிகள் மன்னன் வாயிலிருந்து வெளிவந்ததும் கைகேயி, முன்னொரு காலத்தில் சம்பராசுர போர் நடந்த காலத்தில் தாங்கள் எனக்கு அளித்த இரண்டு வரங்களை இப்பொழுது தருதல் வேண்டும். ஒன்றால் என் மகன் பரதன் நாடாள வேண்டும். மற்றொன்றால் ராமபிரான் பதினான்கு ஆண்டுகள் காடாள வேண்டும் என்று கேட்டாள். இதை கேட்டதும் தயரதன் நச்சுப்பாம்பு கடித்தது போல மயங்கி விழுந்தான். உடல் சோர்ந்தான். இரத்த கண்ணீர் வடித்தான். மயக்கம் தெளிந்து எழுந்தான். அவளை கொல்ல எண்ணினான். பெண் பழிக்கு அஞ்சி அந்த எண்ணத்தை கைவிட்டான். ஆனால் கணவன் படும் துன்பத்தைக் கண்டு கைகேயி இரக்கம் கொள்ளவில்லை. வரம் கொடுத்தால் மகிழ்வேன், இல்லையெனில் உனக்கு பழி உண்டாக சாவேன் என்று உள்ளம் உறுதியாக கூறினாள். இதனை கேட்டு மன்னவன் செய்வதறியாது திகைத்தான். அனலில் விழுந்த கெட்டி நெய்யைப் போல உள்ளம் உருகினான். மனம் துடித்து வருந்தினான். பின்னர் அவள் எண்ணத்தை மாற்ற முயன்றான். நம் குலத்திற்கே பழி உண்டாக்கும்படியான செயலை செய்கிறாய். பரதனும் உன் விருப்பத்திற்கு இணங்க மாட்டான். எனவே உன் எண்ணத்தை விட்டுவிடு என்றான். கைகேயி அதற்கு உடன்படவில்லை. பின்னர் அவள் கால்களில் விழுந்து தயரதன், பெண்ணே, கேகயன் மானே, என் கண்ணையே கேட்டாலும் கொடுக்கிறேன். என் உயிரையும் உனக்கு தருகிறேன். நீ விரும்பிய மண்ணையே நீ வாயில் போட்டுக்கொள். ஆனால் என் மகன் ராமனை மட்டும் காட்டிற்கு செல்ல சொல்லாதே என்று பலவாறு கெஞ்சினான். கொடுத்த வரத்தை மறுப்பது சத்தியம் தவறுதலாகும். அப்படி மறுப்பது அறமாகுமா? பேரரசராகிய நீங்கள் சொல்லுங்கள் என்றாள். தீயவையாயினும் தீயவளான கைகேயி. வரங்களை கொடுக்காவிட்டால் இவள் இறந்து படுவாள் என்று எண்ணிய தயரதன், தந்தேன் வரம் தந்தேன். என் மகன் கானகமாளட்டும். இனி நான் வானகமாள செல்கிறேன். நீயும் உன் மகனும் இம்மண்ணகத்தை ஆண்டு உலகம் உள்ளளவும் பழியெனும் கடலகத்தில் விழுந்து அழிந்திருங்கள் என்று கூறி மயங்கி கிடந்தான். தான் எடுத்த காரியம் வெற்றி பெற்றதை குறித்து கைகேயி மகிழ்ந்து கவலையில்லாமல் உறங்க சென்றாள். பொழுது விடிந்தது. சூரியன் கீழ்வானத்தில் கொடுமை புரிந்த கைகேயி மீது சினைந்து கொண்டவன் போல சிவந்து தோன்றியன. ஆனால் ஏழு கடல்களும் ஒன்று சேர்ந்து ஆரவாரித்தது போல அயோத்தி மாநகர மக்கள் மகிழ்ந்து வெள்ளத்தில் மிதந்து ஆரவாரித்தனர். ஆண்களும் பெண்களும் தங்களை அலங்கரித்துக் கொண்டார்கள். விழாவினை காண்பதற்காக வெள்ளம் போல வேதியர்களும் வேந்தர்களும் வீரர்களும் மகளிர்களும் உலகில் உள்ள யாவரும் அயோத்தி மாநகரம் வந்து அடைந்தனர். முடிசூட்டும் மண்டபமும் அலங்கரிக்கப் பெற்று இந்திர சபையென விளங்கியது. அனைவரும் மண்டபத்தில் வந்து சேர்ந்தனர். ஜோதிடர்கள் குறித்த முகூர்த்த நேரம் நெருங்கியதால் வசிஷ்ட மாமுனிவர் சுமித்திரனிடம் மாமன்னனை அழைத்து வருமாறு கூறினார். சுமித்திரன் அரண்மனைக்கு சென்றான். மன்னன் அங்கு இல்லாததை அறிந்தான். விசாரித்து கொண்டு கைகேயி மாளிகைக்கு சென்றான். அங்கு கைகேயி ராமனை தன்பால் அழைத்து வருமாறு அச்சுமித்திரனை ஏவினாள். காரணம் தெரியாமல் அவன் மகிழ்ச்சியோடு ராமனது திருமாளிகைக்கு சென்றான். தன் உள்ளத்து தன்னையே நினையும் அப்பெருமானை நோக்கி, உன் சிற்றன்னை கைகேயி தங்களை பார்க்க விரும்புகிறார். எனவே அங்கு சென்று பின் மண்டபத்திற்கு விரைவில் வாருங்கள் என்று கூறி சென்றான்.